ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான Paasiparupu sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு எடுத்து இந்த மாதிரி ரெண்டு தடவை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பிரியமான காய்கறியோ எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் போட்டு நம்ம காய்கறியெலாம் மசிச்சு சாப்பிடும்போது குழந்தைகளுக்கும் நிறையா கொடுத்த மாதிரி இருக்கும். காய்கறியாக பார்த்திங்கன்னா இதில் போட்டு சாப்பிட்றதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கும் சீரகம் போடுவோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்தோன்னா நல்லா பருப்போடு சேர்த்து வெந்து வரும்போது நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு பச்சை மிளகா சேர்த்துறேன். இப்போ நம்ம கேரட்டு, பீன்ஸு, நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சக்கரை பூசணிக்காய் கொஞ்சம் சேர்த்துறேன். எப்போதுமே நம்ம இட்லி சாம்பாருக்கு சக்கரை பூசணிக்காய் சேர்த்து செய்யும்போது நம்ம ஹோட்டலில் வா அங் அங்கே சாப்பிட்ற மாதிரி அதே ஒரு டேஸ்ட்லேயே இருக்கும். நல்லா லைட்டான ஒரு ஸ்வீட்னஸோட. ஸோ கண்டிப்பாக சக்கரை பூசணிக்காய் கிடச்சா சேர்த்துட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு பல் பூண்டும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம கரண்டியாலே நல்லா பருப்பை கடைஞ்சி எடுத்துட்டோன்னா அதில் இருக்க தண்ணியே நமக்கு போதும். தண்ணி விட்டு க பருப்பை கடைய வேண்டாம். பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கல. இந்த அளவுக்கு நல்லா காயெல்லாம் நல்லா மசிஞ்சு அதோடய வந்துடுச்சு. இது மாதிரி அப்படியே இதோடய குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது காய் இருக்கிறதே தெரியாது, அவங்களும் சாப்பிட்ருவாங்க. ஸோ என்னென்ன காய்கறி பிரியமான காய்கறியாக இருக்குதோ எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குமே நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு பருப்பும் கொஞ்சமாக சீரகமும் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் நம்ம அந்த கடைஞ்சி எடுத்து வச்சுருந்த பருப்பையுமே சேர்த்துட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக வைக்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா இன்னுமே அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகா ஒரே ஒரு மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்க்குறேன். சாம்பார் பொடி சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீட்டில் அரைச்சா சாம்பார் பொடி இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லைனாலுமே பார்த்திங்கன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துட்டாலுமே நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிச்ச பிறகு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான Paasiparupu sambar நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சக்கரை பூசணிக்காயெலாம் போட்டு செஞ்சுருக்கனால ரொம்பவே சாம்பார் சூப்பராக லைட்டான இனிப்போட சூப்பராக இருக்குதுங்க. இதோட தேங்காய் சட்னியும் இந்த சாம்பார் வச்சு இட்லி தோசை கொடுத்தோன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ஈஸியாக சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.